யாதவ போல ஒரு ஆள் எங்களுக்கு இந்த வேலையை செய்கிறது கிடைச்சது உண்மையில நாங்கள் சந்தோஷப்படுறோம். நான் இவரை எங்களுக்கு முந்தி பிந்தி தெரியாட்டிலும் யூடியூபுக்குள்ளால பார்த்து அவருடைய பேச்சுக்களை பார்த்தா பிறகுதான் நான் அதை விரும்பி நாங்களாகவே தெரிந்தெடுத்து தான் இந்த Hari Engineering நிறுவனத்துக்கு வந்த நான். வெளிநாட்டை சேர்ந்த கன பேருக்கு இவர் செய்து கொடுத்திருக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
அழகான இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு வந்து 3 bedroom, living hall, dining area, kitchen, attach bathroom, open sit out, ஒரு சின்ன ஒரு முன்னுக்கு அந்த நீங்கள் திருடி பார்த்தீங்கன்னா தெரியும் இப்படி எல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி அந்த வீட்டு அதே மாதிரி அப்படியே கொண்டு வந்திருக்கோம். ஒரு அளவான இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஒரு கீழ் வீடு, எல்லாருக்கும் ஒரு பட்ஜெட்டில் கட்டக்கூடிய ஒரு வீடு உண்டு. சொந்தங்களும் வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் வரணியில் வந்து ஒரு திவராஜாங்கள்ட்ட வீட்டுக்கு முன்னால் நிற்கிறோம். இந்த வீடு வந்து நிறைவு பகுதி அண்டி இருக்குது. இந்த நிறைவு பகுதி அன்ற டைம் வந்து நாங்கள் ஒரு வீடியோ காணொலி உங்களுக்கு தரலாம்னு பார்க்குறோம். எங்களோட வேலையெல்லாம் வந்து பரலாக வந்து கிணவையில் போய் கொண்டிருக்கும். பெயிண்டிங் வேலை, டைல் வேலை, இந்த சீலிங் வேலை, இந்த ப்ளம்பிங் வேலையெல்லாம் போய் கொண்டிருக்கு. இந்த அழகான ஒரு சின்ன ஒரு வீடாக இருந்தால் ஒரு கனவில்லை, ஒரு வடிவான வீடு, அழகான வீடு, அழகான இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு வந்து 3 bedroom, living hall, dining area, kitchen, attach bathroom, open sit out, ஒரு சின்ன ஒரு முன்னுக்கு அந்த நீங்கள் திருடி பார்த்தீங்கன்னா தெரியும் இப்படி எல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி அந்த வீட்டு அதே மாதிரி அப்படியே கொண்டு வந்திருக்கோம். அந்த வீடு சம்மந்தமான காணொலி இன்றைக்கு பதிகிறதுக்காக தான் நாங்கள் இந்த இடத்துல வந்திருக்கோம். இன்றைக்கு என்ன விசேஷம் பண்ணுதுன்னா கிளைண்ட் மிஞ்ச நிற்கணும், கனடாவிலேருந்து வந்து அங்கலாகல நிற்கணும். இந்த வீடு வந்து இறுதிக்கட்டத்தை நெருங்கி இருக்குது. அதாவது வீட்டுண்ட ஃபினிஷிங் ஸ்டேஜில் வந்து நாங்கள் நின்று கொண்டிருக்கோம். அதாவது வார 8ஆம் தேதி இந்த வீடு ஹேண்டிங் ஓவர். அந்த ஹேண்டிங் ஓவர் செரிமனிக்கு முன்னம் வீடு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி அந்த வீட்டை கொடுக்கறதுக்கான வேலைப்பாடெல்லாம் இன்றைக்கு வெகு வெகு வேகமாக நடந்து கொண்டிருக்கு. ஆகவே வந்து வாங்க நாங்கள் பார்ப்போம் இந்த வீடு எந்த கட்டத்தில் இருக்குது, எப்படி இருக்குது. ஒரு அழகான ஒரு அளவான இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஒரு 3 பெட்ரூம் உள்ள ஒரு அழகிய வீடு, வாங்க பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸுக்கு வந்தோடனே முதலாவது இடம் வந்து லிவிங் ஹால், இந்த விசிட்டர்ஸ் ஏரியா. இந்த விசிட்டர்ஸ் ஏரியாவோட அப்படியே திரும்பிங்கன்னா ஒரு பெரிய லிவிங் ஏரியாவோட வருவாங்க. இந்த டைல்ஸ் எல்லாம் அடிச்சு முடிச்சு வேளாண் முடிச்சு இதில் வந்து வெளியில் மேலே வந்து இந்த சீலிங் டிசைன் எல்லாம் காட்டுறது எப்படி இருக்குன்னு சொல்லி, அதாவது கிளைண்ட்டை விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி, கிளைண்ட் என்ன கேட்டுக்கணுமோ அந்த விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த சீலிங் டிசைன்ஸ் எல்லாம் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கோம். எங்களோட பெயிண்டர்ஸ், மற்ற கார்பெண்டர்ஸ், பிளம்பர்ஸ், எலக்ட்ரிஷியன் எல்லாருமே வந்து இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அது வந்து ஒரு வகையில் வந்து எங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது பார்க்கல. வீடு ஃபினிஷிங் ஸ்டேஜில் வந்து நிற்கிறதுன்றது ஒரு சந்தோஷமான விஷயம்.
டைல்ஸ் எல்லாம் அடிக்க முடிஞ்சு இந்த ஹேண்டில் ஒர்க் எல்லாம் முடிஞ்சுது. இது நாங்கள் நின்று கொண்ட இடம் வந்து லிவிங் ஏரியா. அந்த லிவிங் ஏரியாவில் வந்து டிவி லோக்கி வந்து இதில் செட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் செட்டி எல்லாம் வரப்போகுது. இந்த செட்டி வர்றதுக்கு முன்னால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ரூம் ஒன்று இருக்கு. நம்ம இதில் வந்து பெரிய ரூம், இது வந்து 16 by 11 room. அதாவது வந்து 16 11 ரூம் கொண்டு வந்து 16 11 ரூம். இதெல்லாம் சாமி மாடம் வைக்க போகிறோம். சாமி மாடம் வைக்க போகிறோம். இந்த சாமி மாடம் இது வந்து ப்ரேயர் ரூம்னு சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரி ரூம் செட் பண்ணப்பட்டிருக்கும். அதை விட இங்கே ரெண்டு ரூம், மூணு ரூம், ரெண்டு ரூம் இருக்கு பாருங்க. இதில் வந்து ஒரு ரூம் இருக்குது. இதில் வந்து இந்த செட்டுகள் எல்லாம் நாங்கள் அடிக்கிறபடியாக அதில் போயிடலாம். இதில் ஒரு ரூம் ஒன்று இருக்குது. அதை விட இதில் காமன் அட்டாச் பாத்ரூம் இங்கே வந்து காட்டணும். ரைட், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டாய்லெட் பாத்ரூம் செட். இது வந்து காமன் அட்டாச் பாத்ரூம் வீட்டுக்கு. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொமோட் எல்லாம் நல்ல ஒரு சூப்பரான கொமோட் வந்து எக்ஸ்பென்சிவ் கொமோட்டாக இருந்தாலும் நாங்கள் வந்து நல்ல சாமான போடுறதுன்னு சொன்னால் டியூரபிலிட்டி என்றது வெரி இம்பார்ட்டன்ட் வீட்டுக்கு. கொமோட் செட் இதில் வந்து கியூபிக்கல் செட் வருது. இதில் அப்போ நீங்கள் அந்த குளிக்கிற உள்ளுக்குள்ளே வந்து குளிச்சிங்கன்னா உள்ளுக்க நீங்கள் குளிக்கிற இடத்த தவிர மற்ற இடமெல்லாம் நனையாது. அப்போ உள்ளுக்க மற்ற இடங்களெல்லாம் ட்ரைனிங் க்ளீனாக இருக்கும். இது இந்த டாய்லெட் எல்லாம் பாருங்க எப்படி வந்து இன்னும் கம்ப்ளீட் பண்ணப்படையில வருகிற 8ஆம் தேதி, மாதம் மாதம் 8ஆம் தேதி இந்த வீட்டில் ஃபுல்லாகவே வந்து நிறைவு செய்த கம்ப்ளீட் பண்ண காணொலி உங்களுக்கு நாங்கள் தருவோம். இதால் எப்படி வந்தீங்கன்னா இதில் ஒரு இதுதான் கிச்சன். இதில் பாருங்க கிச்சன் பேன் ஒரு செட்லாம் ஃபிட்டிங் வேலை முடிஞ்சு இன்னும் சின்ன சின்ன வேலைகள் டச்சப் எல்லாம் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. திறந்து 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 காட்டுங்க, கேட்டு திறந்து காட்டுங்களா அதில். ரைட், இது வந்து சிங் ஏரியா. என்ன கனெக்ஷன் பண்ணணும்னு பெருசாக குழுவோட இல்லை. இதில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி உள்ள தள்ளி விடுங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே அது ஹைட்ராலிக் பூக்கள் எல்லாம் தானாகவே வந்து உள்ளுக்குள்ளே சாத்தப்படும். நிறைய இது வந்து ஃப்ரிட்ஜ் கபோர்ட் ஒன்று இங்கே அடிச்சிடலாம். ஃப்ரிட்ஜ் கபோர்டுகள் இந்த கிரனைட் ஒர்க் டாப் எல்லாம் அடிங்க. கிரனைட் ஒர்க் டாப் எல்லாம் Galaxy work top, granite work top இது. இந்த நிறங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிளைண்ட்டை ரிக்வஸ்ட் கேட்ட மாதிரி தான் நாங்கள் இந்த கிச்சன் பேனுக்கு ஒரு நிறம் வந்து செலக்ட் பண்ணிக்கிறோம். இதால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனுக்குனால நாங்கள் வெளியில் வந்து அவுட் சைடு எக்ஸஸ் வெளியில் இருக்குது, வெளியில் போகலாம் இதால். அப்போ உண்மையாக வந்து ஒரு மச்ச நாளையில் மீன் வளர்தல் காய்ச்சிற டைமில் நார்மலாக வந்து இதால் வெளியில் வந்து அக்சஸ் பண்ணி இதுக்குள்ளே போகிறதால அந்த கிச்சன் அப்பவும் வந்து நீட்டாகவும் க்ளீனாகவும் வச்சிருக்கலாம். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனை முடிச்சு கொண்டு இந்தியாவில் வந்தோம்னா என்ன ஒரு பெட்ரூம் ஒன்று இதில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வந்து இது ஒரு அடுத்த பெட்ரூம். இந்த பெட்ரூமில் வந்து இதில் ஒரு இந்த பெட்ரூம் ஒரு அட்டாச் பாத்ரூம் செட் இருக்குது. இப்போ வேலையெல்லாம் இருக்குல்ல, எனக்கு பிளம்பு மேலே நடந்து இதில் கொமோட் ஏரியா வருது. இங்கே வந்து கியூபிக்கல் செட் வருது. இதில் வந்து வாஷ் பேஷன் மிரர் செட் இதெல்லாம் இதில் வருது. இந்த டைல் பாருங்க, இந்த 2x2 tail. இந்த டைல் வந்து நாங்கள் போர்டு அடிச்சிருக்க டைல் வந்து பெரிய 2x2 tail வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டாக டிசிப்ளினாக நல்லா ஸ்மார்ட்டாக இருக்குது இந்த பாத்ரூம். இந்த டைல் எல்லாம் இந்த ஸ்டேர்கேஸ் வந்து ரூப் டாப்புக்கு போகுது. இந்த ரூப் டாப்புக்கு போகிறது இடம் என்ன பிரச்சனை, வெயில் வந்து நீங்கள் போகிறது சரியான கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த மேலே வந்து இந்த சீலிங் டிசைன் பாருங்க, ஒரு வடிவான டிசைன் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சன்டியல் லேண்ட் ஒன்று வருது இடத்துல. இதால் அப்படியே நாங்கள் போனோம்னா ரூப் டாப்புக்கு போகலாம். இந்த ரூப் டாப்ன்றது உண்மையாக வந்து ஆல்ரெடி இந்த காரணங்கள் தந்துனாங்க. இந்த ரூப் டாப்லேருந்து இந்த அழகிய வரணி கிராமத்தை நீங்கள் வடிவாக பார்க்கலாம். சுத்தர ஃபுல்லாக வயல்வெளி, நல்ல வடிவான இடம். இந்த ரூப் டாப் அதுக்கேற்ற மாதிரி தான் செட் பண்ணி வச்சோம். ஆனால் இன் ஃபியூச்சரில் வந்து ஏதாவது பார்ட்டி ஃபங்க்ஷன் செய்யக்கூடிய மாதிரி இந்த ரூப் டாப் நாங்கள் செட் பண்ணிருக்கோம். ஸ்டேர்கேஸால் போகணுன்றது மேலே போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் நார்மலாக வந்து எங்கே நிற்க மாட்டேன். அதில் மெயினான விஷயம் வந்து எங்களோட அங்கே வீட்டு ஓனரில் வந்து நிற்கிறார். இப்போ ஓனர் வந்து கனடாவிலேருந்து வந்திருக்கார். உண்மையாக வந்து அங்கே ஒரு ஃபேமஸ் ரைட்டர். ஆரம்பத்தில் கிளைண்டாக என்கிட்ட வரைக்கல உண்மையாக ஒரு ரைட்டர் வந்து தெரியாது. அவர் ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருந்தவர், இதயம் பேசுகிறவன் சொல்லி ஒரு புத்தகம். அந்த புத்தகம் என்ன கொண்டு தந்தவர். அந்த புத்தகத்தை நான் வாசித்து பார்த்தேன். உண்மையாக அவருடைய அனுபவமும் அவருடைய ஆற்றலும் அவர் ஒரு வயதால எவ்வளோ அறிவாற்றலோட மிகச்சிறந்த தன்னடக்கத்தோடு திரிகிறான்றதுக்கு அந்த புத்தகத்தை வாசித்து தான் நான் உணர்ந்து கொண்டேன். ஏன்னா எனக்கு மற்றவை பற்றி அறிகிறது ஆராய்வதெல்லாம் விருப்பம். மற்ற வேண்டிய அனுபவங்கள்ன்றது வளர்ற எங்களுக்கு வந்து மிகவும் ஒரு உந்து சக்தியாக இருக்கும். அது வந்து அங்களுக்கு கிடைச்ச ஒரு மிக பொக்கிஷமான கிளைண்ட். ஏனென்றால் அந்த புத்தகம் வந்து நான் மட்டும் வாசிக்கல, எந்த வைஃபும் வாசிச்சு நாங்கள் ரெண்டு பேரும் கூட பிள்ளைகளுக்கு கூட அதை எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இதயம் பேசுகிறோம் வந்து அங்களை கேட்டிங்கன்னா அங்கோட கதையை கேட்டால் அங்களை இப்படி தான் இந்த உலகத்தில் போய் இப்படி இருக்கிறான்னு தெரியல. ஒரு மிராக்கிள். ஏன்னா இது வரைக்கும் நான் இது வரைக்கும் ஹார்ட் அட்டாக் வந்தவங்க 3 பேரும் வந்தாங்க தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அவங்களுக்கு எத்தனை நேரம் வந்தாங்கன்னு கேட்டு பாருங்க.
12 முறை வந்தது. அதை விட ஜாதகம் போல ஒரு ஆள் எங்களுக்கு இந்த இந்த வேலையை செய்கிறது கிடைச்சது உண்மையில நாங்கள் சந்தோஷப்படுறோம். நான் இவரை எங்களுக்கு முந்தி பிந்தி தெரியாட்டிலும் யூடியூபுக்குள்ளால பார்த்து அவருடைய பேச்சுக்கள் பார்த்த பிறகுதான் நான் அதை விரும்பி நாங்களாகவே தெரிந்தெடுத்து தான் இந்த Hari Engineering நிறுவனத்துக்கு வந்த நான். வெளிநாட்டை சேர்ந்த கன பேருக்கு இவர் செய்து கொடுத்திருக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
சொன்னால் இதில் வந்து அங்கே சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, உண்மையாக ஒரு எமோஷன் ஆகிட்டார். அவர் ஹார்ட் அட்டாக் போன ஜூன் மாதம் கூட வந்து 12 தினம் வந்து ஹார்ட் அட்டாக் வந்தது. அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்த டைம் தான் அந்த புக் எழுதினார், இதயம் பேசுகிறேன்னு சொல்லி. அந்த புத்தகத்தை வாசிக்கைகளை ஒரு மனித வாழ்க்கைன்றது எப்படி இருக்கும், நாங்கள் எப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்துருக்கோம், இந்த வாழ்க்கைக்கு ஒரு உண்மையில இந்த வாழும் காலங்களில் ஒரு அன்போட பண்போட பாசத்தோட எங்களோட தகுதி இழக்காம எல்லாரோடையும் ஒரு நிறைவான வாழ்க்கை சேர்ந்து வாழணும். கிடைக்கிற நாட்கள் ஒன்றையும் சரியாக பயன்படுத்தி ஒவ்வொரு நாட்களையும் மன மகிழ்ச்சியோட சந்தோஷமாக கழிக்கணுன்றதுக்கு அந்த புத்தகத்தை வாசிங்கன்னா தெரியும். இந்த நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில் வந்து உண்மையிலே வந்து ஒரு நாங்கள் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு மணித்துளியும் வந்து டென்ஷன் இல்லாமல் எல்லா மனிதர்களோடையும் அன்போட பாசத்தோட கழிக்கணுன்றது அந்த புத்தகம் வாசிக்க அப்புறம் எனக்கு இன்னும் நிறைய ஃபீல் பண்ணினது. அண்டி இதில் பார்த்தீங்கன்னா
உண்மையா ஹரி என்ற ஒரு பிள்ளை போல எனக்கு இவற்ற கதை தான் எங்களை அட்ராக்ஷன் பண்ணது.
ஆண்டி உங்களுக்கு வீடு ஓகே முடியுதெல்லாம் வீடு
ஒரு நல்ல வீடு முடிகிற கட்டத்தில் இருக்கு. பிள்ளைகளும் கேட்டு கொண்டிருக்கணும், தாங்கள் வீட்டை வர வேணும் பார்க்க வேணுமென்று. நாங்கள் சும்மா வீடியோ போட்டு விடுறது. அப்போ எங்களுக்கும் பயம், சுகமில்லாதவர் இந்த வீட்டில் இருக்க வேணுமென்று ஆசைப்பட்டபடியால் எங்களுக்கு முடித்து தருவாரன்ற.
ஆ சார். இன்னொரு 15 நாள் இந்த வீடு முடியுது. 5 ஆகல இந்த வீட்டில் இருத்தி நாங்களும் கண்ணால் பார்க்கணும். ஏன்னா இந்த சுச்சுவேஷன் எங்களுக்கு தெரியும். அப்போ அதால் வந்து உண்மையிலே வந்து எனக்கு ஒரு அம்மா அப்பா ஸ்தானத்தில் இந்த அப்பா கிட்டத்தட்ட 8 வயது தான் வரும். அங்கே இப்போ உண்மையாக வந்து அவங்க மனம் போல் மாலை அப்படின்னா அதுவே இந்த மனசுக்கு ஏற்ற மாதிரி இந்த வீடு போயிட்டு அமைஞ்சிருக்கு. ஒரு அளவான வீடு, 3 பெட்ரூம், லிவிங் ஹாலோட dining area, kitchen, attach bathroom, 2 attach bathroom set இருக்குது, ஓப்பன் சிட் அவுட் இருக்குது. அதை விட நல்ல அழகிய முகப்பு தோட்டம். இந்த தோட்டம் எல்லாம் நாங்கள் கீரைக்கவே காட்டி காட்டி அப்படின்ற விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கீறி 3Dயில் டிசைன் பண்ணி கொடுத்துனாங்க. அதன்படியே வீடு அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் இந்த வீட்டின் வெளிப்பக்க விசுவலைஸ் மற்ற மற்ற விசுவலைஸ் எல்லாத்தையும் இப்போ எங்களோட வீடியோ எடுத்துகிட்டு ரோஷான் காட்டுறது பாருங்க. ரைட், இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த பகுதி நிறைய பகுதி வந்துட்டோம். உண்மையிலே வந்து இந்த வீட்டின் ஃபுல் வீடியோ, வீடு கம்ப்ளீட் பண்ண 100க்கு 100 தான் கம்ப்ளீட் பண்ண வீடியோ வந்து ஃபுல் காணொலியும் வந்து நீங்கள் வார மாதம் பங்குனி மாதம் 8ஆம் தேதி வந்து பார்க்கலாம். நான் 8ஆம் தேதி 7ஆம் தேதி வந்து இந்த விஷுவலைஸ் பண்ணி நாங்கள் போடுவோம். முழு காணொலியும் பாருங்கள். இந்த வீடு எப்படி ஒரு அளவான இந்த சொன்னோட ஒரு கீழ் வீடு, எல்லாருக்கும் ஒரு பட்ஜெட்டில் கட்டக்கூடிய ஒரு வீடு உண்டு. அந்த வீடு நாங்கள் எப்படி செய்திருக்கோம், என்ன மாதிரி ஃபினிஷ் பண்ணியிருக்கோம்ன்றதை நீங்கள் 8ஆம் தேதி எங்களோட நிறைவான காணொலியை பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.